நீங்க வாழ்ந்து கொண்டிருப்பது ஒரு பொய்யான வாழ்க்கையா? இந்த உலகத்தில் நாம நம்புறது, நம்மை வழிநடத்துறது எல்லாமே தவறாயிருக்கலாம். உலகம் நம்மிடம் என்னென்ன உண்மைகளை மறைக்கிறது? அந்த உண்மைகள் நம்மை மாற்றும் சக்தி கொண்டவையா? இது உங்களை மனதளவில் மாற்றப் போகும் ஒரு விஷயம். நீங்கள் இப்போது வாழ்கிற வாழ்க்கை உங்கள் விருப்பமா? அல்லது இந்த உலகம் உங்களுக்கு வைத்த கட்டுப்பாடுகளா? ஆனால் இந்த வீடியோவை பார்த்த பிறகு நீங்க ஒரு புதிய பார்வையுடன் வாழ ஆரம்பிக்கலாம். நாம் வாழும் உலகம் ஒரு மாயைதான். உண்மையானது என்ன? நம்மை வழிநடத்துறதா, இல்ல நம்மை கட்டுப்படுத்துறதா? நீங்கள் யார்? உலகம் உங்களை எப்படி கட்டுப்படுத்துகிறது? குழந்தையாக பிறந்த தருணத்திலேயே சமூகத்தின் கட்டுப்பாடுகள் நம்மை தட்டி எழுப்புகிறது. நல்லா இருக்கணும், எதுக்கு இது என்று கேட்கத் தொடங்கும் குழந்தையின் வினாக்களுக்கு பதிலே கட்டுப்பாடுகள். மீடியாக்கள், கல்வி, சமூகம், எதை நாம உண்மையென நம்புறோம்? நாம் நம்பும் பொய் நம்பிக்கைகள் இவைகள்தான். பணம் இருந்தா சந்தோஷம் வரும். சாதனை என்பது பிறப்பால் தீர்மானிக்கப்படுமா? சொந்தமானவர்கள் என்ற பெயரில் நம்மை கட்டுப்படுத்தும் மனிதர்கள். உங்களைப் பற்றிய உண்மை யாருக்கு தெரியும்? நீங்கள் யாரென்று உலகம் கூறும் முன்பே உங்கள் மனதில் ஏற்கனவே பல பெயர்கள், கருத்துகள் நுழைந்துவிட்டன. நீ பெண், நீ ஆண், நீ சாதாரணமானவன்தான், நீ முன்னேற முடியாது, உன்னால் அப்படி முடியாது. இவைகள் யாருடைய வார்த்தைகள்? உங்கள் வார்த்தைகளா? இல்லை என்றால் எதற்காக நீங்கள் அவைகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள்? உண்மையிலேயே யாரும் நம்ம வாழ்க்கையில பெரிசா இருக்கறாங்களா? வாழ்க்கையின் கடினமான உண்மைகள் எல்லாம் இருக்கிறவங்கதான் குறை சொல்றாங்க. நம்ம பயம்தான் நம்ம எதிரிகளுக்கு சக்தி கொடுக்கிறது. உண்மையான சுதந்திரம் எப்படி உணரலாம்? நம்ம சிந்தனையை மாற்றாம நம்ம வாழ்க்கை மாற்ற முடியாது. மனதின் கட்டுப்பாடு வாழ்க்கையின் வெற்றி. நீங்க உண்மையா வாழ ஆரம்பிக்கிற நாளிலிருந்துதான் வாழ்க்கை உண்மையா தொடங்கும். உங்களின் எண்ணங்கள் யாருக்குச் சொந்தம்? உங்களின் எண்ணங்கள் உங்கள் தனிப்பட்டவை அல்ல, அது ஒரு பரிணாம கட்டமைப்பின் விளைவு. உங்கள் எண்ணங்களை நியூஸ், சமூக ஊடகம், குடும்பம் கட்டுப்படுத்துகிறது. உலகம் எப்படி நம்மை கட்டுப்படுத்துகிறது? பள்ளி, வேலை, திருமணம், பணம், புகழ் இதெல்லாம் ஒரு பேட்டன். இந்த பேட்டனில் நம்மை வைத்துவிட்டு இதுதான் வாழ்க்கை என்று சொல்லிக் கொடுக்கிறது. நம்மை தந்தைக்கும் ஆசிரியருக்கும் மீடியாவுக்கும் சமுதாயத்துக்கும் ஏற்றவாறு உருவாக்குகிறது. உண்மையை சொன்னவங்க தான் பைத்தியம் ஆக்கப்படுறாங்க. ஆனா உண்மையா வாழ்ந்தவங்க தான் உலகத்தை மாற்றுறாங்க. நீங்க எதுக்காக வந்தீங்கன்னு இப்போதாவது புரிஞ்சிக்குங்க. இந்த வீடியோ உங்க வாழ்க்கையை மாற்ற வேண்டுமானால் அதை கடைசி வரை பாருங்க. வாழ்க்கையின் மாயைகள் என்ன தெரியுமா? நீங்கள் நம்பும் பொய்கள், பணம்தான் மகிழ்ச்சி, திருமணம் ஒரு பாதுகாப்பு வளையம். நீங்கள் உண்மையில் என்ன செய்ய விரும்புகிறீர்கள்? நீங்கள் உண்மையில் யாராக இருக்க விரும்புகிறீர்கள்? இந்த உலகத்தின் சட்டதிட்டங்கள் இல்லாமல் ஒரு நாள் வாழ்ந்தால் நீங்கள் எப்படி இருப்பீர்கள்? உங்கள் சுதந்திரம் எங்கே?
வாழ்க்கை என்னும் நெருப்பில் எரியாமல் வாழும் ரகசியம் என்ன தெரியுமா? உண்மையை அறிந்தவுடன் நாம் வெளிக்காட்டும் தைரியம், அது வாழ்க்கையின் புதிய வடிவம். சோதனைகள் நேரிடும்போது நாம் மாறுகிறோமா, அதற்கு அடிபணிகிறோமா? மற்றவர்கள் சொல்வதையே வாழ்க்கையாக ஏற்க வேண்டியதில்லை. உங்களுக்குள் ஒரு வாக்குவாதம் நடத்துங்கள். உங்கள் உண்மையான நீங்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க உங்கள் எண்ணங்களை நீங்களே கேள்வி கேளுங்கள். நீங்கள் பிறக்க வேண்டிய காரணம் என்ன? நாம் ஏன் இங்கே வந்தோம்? வாழ்க்கையின் கோலங்கள் எப்படி நம்மை வடிவமைக்கிறது? இறப்புக்கு பிறகு என்ன நடக்கிறது? இதுதான் மனித மனதின் மிகப்பெரிய பயம். இறப்பின் உண்மை உருவம், அது ஒரு முடிவா அல்லது ஒரு மறுதொடக்கமா? உலகம் உங்கள் மீது எவ்வளவு பொய்களை கூறினாலும் உங்கள் உள்ளத்தில்தான் உண்மை ஒளிந்திருக்கிறது. இந்த உண்மைகளை புரிந்து கொள்ளும் பொழுது நீங்கள் மாறுகின்றீர்கள். மற்றவர்கள் மாற வேண்டியதில்லை. உண்மையை தேடுங்கள், உங்கள் வாழ்க்கை தானாக மாறும். உலகம் உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்த முயற்சி செய்யும். அதற்குள் நீங்கள் உங்களை அறிந்து கொண்டு உங்கள் பாதையை நீங்களாகவே உருவாக்கினால் அதுவே உண்மையான சுதந்திரமாகும். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழியும் ஆகும். இந்த வீடியோ உங்கள் மனதை பாதித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த உண்மை பயணத்தில் நம்மோட இருங்க. தயாரா இருக்கீங்களா உங்கள் வாழ்க்கையை மாற்ற?